அத்தியாயம் தொண்ணூறு, நகரம், வசனம் என்பது மூணு. அந்த மூணாவது வசனம் என்ன நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், பெற்றோர் மீதும் சந்ததி மீதும் சத்தியமாக, பெற்றோர் மீதும் சத்தியமாக, சந்ததி மீதும் சத்தியமாக. இன்னைக்கு ஒவ்வொரு மனிதர்களும் இன்னைக்கு வாழ்க்கையில் பாருங்க, பெற்றோர்களை எப்படி அவர்கள் பார்க்கிறார்கள், எந்த அளவுக்கு அவர்களை மனதில் வைத்திருக்கிறார்கள், பெற்றோர்கள் இல்லாதவர்களுடைய நிலை என்ன, பெற்றோர்கள் இருக்கக்கூடியவர்களின் நிலை என்ன. இருக்கும்போது அவர்களுடைய பெற்றோர்களுடைய அருமை என்பது தெரியாது. ஏன்னா இருக்கக்கூடிய நிலையில் எந்த ஒரு விஷயமும் இந்த மனிதனுக்கு பெருசாக தெரியாது. இல்லை என்று போகும்போது தான் மனிதன் வந்து கூப்பாடு போடுறான், சத்தம் போடுறான், என்னுடைய பெற்றோர்களை இழந்துட்டனே என்று நினைக்கிறான். அவருடைய மனதை காயப்படுத்தக்கூடிய நிலையிலும் இருக்குது. தன்னுடைய பிள்ளைகளுக்கு, பிறந்த பிள்ளைகள், சின்ன குழந்தைகள், பெற்ற பிறந்த பிறந்த குழந்தைகள், ஆறு மாதம் மூணு மாதம் குழந்தைக்கு ஒரு செருப்பு வாங்குவதற்கு அடுத்தவனுடைய வாழ்க்கையை பார்த்து ஒரு பிறந்த நாள் என்று வரும்போது அந்த பிள்ளைகளுக்கு செருப்பு வாங்குவதாக சின்ன செருப்பு போட்டு கால் கூட நிற்காது, நடக்கக்கூட செய்யாது. மூணு மாதம் ஆறு மாதம் குழந்தை நடக்கக்கூட செய்யாது, அதுக்கு என்னென்றே தெரியாது, அதற்கு ஒரு மனம் இருக்குதா என்பது கூட நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அந்த பிள்ளைகளுக்கு தேடி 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 ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம் என்று ஒரு பொருள்களை வாங்கி அந்த பிள்ளைகளுக்கு என்னன்னே தெரியாது, வாயும் பேசாத பொருள் என்னன்னே தெரியாது, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. வீண் விரயத்துக்காக அந்த பொருள்களை தேடி தேடி தன்னுடைய தன் கணவனும் தன்னுடைய மனைவியும் தன்னுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு செல்லும்போது அவர் அவ்வளோ ஒரு மனசில் ஒரு ஆனந்தம் ஏற்படுகிறது. பிள்ளைகளுக்கு அதே போன்று அந்த அறியாத பிள்ளைகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு எப்படி தேடி தேடி நீங்கள் வாங்கி கொண்டு இருக்கிறோமே, உங்களுடைய பெற்றோர்களுக்கு என்ன வேணும் என்பதை நாம் வாங்கி கொடுத்துருக்கிறோமா? அவருடைய மனதில் திருப்திகரமாக நடக்கக்கூடிய விஷயத்தை செஞ்சிருக்கோமா என்று கேட்டால் கண்டிப்பாக பெரும்பகுதியாக இல்லை. தன்னுடைய மனைவி பேசலை அப்படின்னா ஓடி ஓடி போய் பேசுறது, மனைவி பேசலைன்னா. ஆனால் தன்னுடைய தாய் பேசாமல் இருக்கிறா, தன்னுடைய தந்தை பேசாமல் இருக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி நான் ஆர்வம் காட்டுறோமா? கண்டிப்பாக இல்லை. பெற்றோர் மீது அவ்வளவு எரிச்சல், பெற்றோர் மீது அவ்வளவு கோபங்கள். தன்னுடைய பிள்ளைக்கு எல்லா காலகட்டத்திலையும் தன்னுடைய தாய் தந்தையர் கண்டிப்பாக உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள். நல்லது எது கெட்டது பேசிக்கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு வயது நம்மளுக்கு ஆனாலும் சரி, ஆனால் கேட்பதற்கு தயாராக இல்லை. ஆனால் எந்த சிறு குழந்தைகளுக்கு அப்படி தேடி தேடி அதற்கு கேட்கவும் இல்லை, தேடி தேடி உங்களுடைய மன சந்தோஷத்துக்காக ஆடம்பரத்துக்காக நீ செலவழித்து கொண்டு இருக்கிறீங்க.
மனைவி சண்டை போட்டுட்டா ஒரு நாளோ ரெண்டு நாளோ அதற்கப்புறம் பேசுவதற்கு முனைந்து தன்மானத்தை இழந்து கெஞ்சி கூத்தாடி அவளோட பேசுகிறீங்களே, அதே போன்று தன்னுடைய பிள்ளைகள்கிட்டையும் தன்னுடைய பெற்றோர்கள்ட்டையும் நம்ம வந்து நம்முடைய தாய் தந்தைகிட்டையும் நம்ம கண்டிப்பாக அதே போன்று நம்ம நெருங்குறோமா என்று கேட்டால் ஒரு முறை நடப்பதோடு சரி, அதற்கப்புறம் தாயே வேண்டாம் என்று அவர்கள் செல்லக்கூடிய மனிதர்களும் கண்டிப்பாக இருக்கின்றார்கள். ரெண்டே சொல்லி கேட்டிருக்கான், பெற்றோர் மீதும் சந்ததிகள் மீதும் சத்தியமாக. பெற்றோராக இருக்கக்கூடியவங்க பிள்ளைகளுக்கும் தன்னுடைய சந்ததிகளுக்கும் என்ன செய்ய வேண்டியிருக்கு? இறைவன் எதை நம்மளுக்கு கட்டளையாக இட்டானோ, எது நியாயமாக இருக்கின்றதோ, இப்போ எனக்கு ஒன்று தேவை அப்படின்னா என்னுடைய பெற்றோர்களும் கண்டிப்பாக தேவை. என்னுடைய பெற்றோர்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதுதான் பிள்ளைகளுக்கும் தேவைப்படும். எனக்கு என்ன தேவைப்படுதோ அது என்னுடைய பிள்ளைகளுக்கும் தேவைப்படுகிறது. என்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக பெற்றோருக்கும் தேவைப்படும். ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் தன்னுடைய பெற்றோர்களை மதிக்காமல் அவர்களை சி என்று சொல்லக்கூடாது அப்படின்னு இறைவன் சொல்லியிருக்கிறான். எந்த நிலையிலும் சரி, இது இறைவனுடைய வாக்கு. உங்களுடைய தேவைக்கு அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை என்பதற்காகவும் அவர்களால் உங்களுடைய தேவைகளை கொடுக்க முடியலை என்பதற்காக ஒரு பெற்றோர் வந்து கீழாக ஆகிவிட மாட்டார். இறைவனுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா? கஷ்டத்தில் வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள், இருந்தும் கொடுக்காத பெற்றோர்களும் இருக்கிறார்கள். அவருடைய காலத்துக்கு பிறகு அவர்களுக்கு என்ன இருக்கின்றதோ அது உங்களுக்காகத்தான் கண்டிப்பாக இருக்கும். நான் இருக்கும் காலத்திலேயே என்னுடைய மன இச்சைக்காக அதை அனைத்தும் கொடுத்து விடுங்கள் என்று பெற்றோர்களையே நம்ப மாட்டேன், அவர்கள் நம்ப முடியாது என்று சொன்னால் பரவாயில்லை, பெற்றோர்கள் நம்ப வேண்டாம். பெற்றோர்கள் தர்றேன் என்று சொல்லிட்டு ஏமாத்திட்டு போனாலும் பரவாயில்ல, அது அவங்களுடைய நிலை. நம்மளை எந்த அளவுக்கு நம்முடைய பெற்றோர்கள் பராமரிப்பு பண்ணியிருப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய தேவைகளை நிறுத்தி கொண்டு அவர்கள் நமக்கு எந்த அளவுக்கு கொடுத்திருப்பார்கள், எந்த அளவுக்கு அது இந்த பிள்ளைகள் கண்டிப்பாக தெரியாது. இவர்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு எப்போது அந்த சுய சிந்தனை என்று வரும்போது, அவர்கள் சுயமாக சிந்திக்கப்படும் போது, சுயத்துக்கு தன்னுடைய சுயநலத்துக்காக வாழ போகும்போது அந்த பெற்றோர்களை வந்து என்ன செய்ய எதுக்க ஆரம்பிக்கிறாங்க. இறைவன் சொல்கிறான், பெற்றோர்கள் மீதும் சந்ததி மீதும் சத்தியமாக பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், அவர்கள் சி என்றோ ஷே என்றோ அவர்கள் ஒரு காலம் சொல்லிவிட, இது இறைவனுடைய வாக்கு. எவர்கள் இந்த குரானை ஏற்றுக்கொண்டு இது இறைவனுடைய வாக்குதான் என்று ஏற்றுக்கொண்டு, இது இறைவனுடைய வேதம்தான் என்று எவர்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார்களோ அவ்வொரு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இறைவன் இப்படிப்பட்ட ஒரு உபதேசத்தை கொடுக்கின்றான். அத்தியாயம் தொண்ணூறில் மூணு, பெற்றோர்கள் மீதும் அது சந்ததி மீதும் சத்தியமாக என்று இறைவன் கூறுகின்றான். அப்போ இறைவனுடைய ஒவ்வொரு வாக்கும் உண்மையான்னு சொன்னால் வாக்கு உண்மை. இது மனசாட்சி தானா? நான் பெற்றோராக இருக்கிறேன், என்னுடைய பெற்றோருக்கு நான் கொடுக்கல, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் பெற்றோராக இருக்கேன், என்னுடைய பிள்ளைகளும் நாளைக்கு பெற்றோராக தந்தையாக தாயாக மாறுவார்கள். இங்கு என்ன நட இன்னைக்கு என்ன செயல்படுகிறதோ அதுதான் நாளைக்கும் அது பிரதிபலிக்கும். அது மறுமை என்பது இன்னைக்கு என்ன செயல்படுதோ அது நாளைக்கு அது பிரதிபலிக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் பெற்றோர்களை நாம் குறித்து எப்படி கவனிக்கணும் அப்படிங்கிறத இறைவன் சொல்லி காட்டுகின்றான். இது இறைவனுடைய வாக்காக இருக்கின்றது. பெற்றோர்களை சி என்றோ சே என்றோ கண்டிப்பாக நீங்கள் சொல்லக்கூடாது. அதனால் பெற்றோர்கள் மீது சந்ததி மீது சத்தியமாக ரெண்டு பேருக்கும் சொல்கிறான். நீங்கள் பிள்ளைகளை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறான், பிள்ளைகள் பெற்றோர்களை எப்படி மதித்து பார்க்க வேண்டும் என்பதை இறைவன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான்.